ஹாய், ஹலோ, வணக்கம். போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம கோல போட்டியில் தாறுமாறு தக்காளி சோறுன்னு நல்ல ஆறுதல் ப்ரைஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த வாரம் நம்ம ரொம்ப பக்தியாக, சாந்தமாக, அமைதியாக சாமி கும்பிட்டு போகலான்னு வந்திருக்கோம். தெரியுதுங்களா? எங்கள் ஊர் பக்கத்தில் தென்னம்பாக்கம் அழகர் கோயில் இருக்கு. நான் பேசுறது சரியாக கேட்குதான்னு தெரியல. தென்னம்பாக்கம் அழகர் கோயில். இதனோட சிறப்பு என்னன்னா, நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் நிறைவேறும். அழகரை நம்பி வேண்டிட்டு போறவங்க அந்த வேண்டுதல் எப்படி நிறைவேற்றுவாங்கன்னா, நம்ம என்னவா ஆகணும் அப்படின்னு கனவு கண்டது வந்து இங்க ஒரு சிலையா செஞ்சு வைப்பாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு வேண்டுதலுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். கண்டிப்பா என்ன நிறைவேறுச்சுன்றது நீங்க பாப்பீங்க. இந்த வருஷத்துக்குள்ள எங்களுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக நம்பிக்கையா சாமி கும்பிட வந்திருக்கோம். நான் உள்ள இது வீடியோ பண்ணி போடுறேன், பாருங்க நீங்க. பாய்.